கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அழகிய ரப்பனா துவாக்கள் தொடர் வரிசையில் இன்னைக்கு முப்பத்தி ஓராவது துவாவை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம முப்பது துவாவை படித்து மனப்பாடம் பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். முஃமின்களாகிய நமக்கு இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய லட்சியங்கள் இருந்தாலும் ஆக பெரிய லட்சியமா இருக்கிறது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையிறதும் நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு பெறுறதும் மட்டும்தான். இந்த உலகத்துல நம்ம வாழ்ற ஒவ்வொரு நாளுமே இந்த ரெண்டுக்காகவும் நம்ம இறைவனிடத்துல கையேந்தி துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான துவாவை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். ரப்பன ஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம இன்ன அஸாபஹா கான அராமா இன்னஹா சாஅது முஸ்தஹரன் வ முகாமா. ரப்பன ஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம இன்ன அஸாபஹா கான அராமா இன்னஹா சாஅது முஸ்தஹரன் வ முகாமா. இப்போ இந்த அற்புதமான துவாவோட பொருளை பார்த்துடலாம். எங்கள் இறைவனே, எங்களை விட்டும் நரகத்தின் வேதனையை திருப்புவாயாக. நிச்சயமாக அதன் வேதனை நிரந்தரமானதாகும். நிச்சயமாக அது வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் மிக கெட்ட இடமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல தீயவர்களின் தங்கும் இடமான அந்த நரகம் மிக கெட்டதுன்னு சொல்றான். அத்தகைய தீய இடமான நரகத்தை விட்டும் பாதுகாப்பு வேண்டி இந்த துவாவை நம்ம தினசரி தொழுகையில கேட்க தொடங்கலாம். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னொரு அழகிய வீடியோல சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.